நண்பர்களே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சென்னையில் ஒரு மேன்ஷன் அறையில் இருந்தேன் திருவள்ளிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு மேன்ஷன் அறையில் சென்னையில் எனக்கென்று ஒரு அறை கிடையாது நிறைய அறைகளில் நான் தங்கியிருக்கிறேன் அப்படி ஒரு மேன்ஷன் அறையில் நண்பர்களோடு ஒருவனாக தங்கியிருந்த போது ராஜ மார்த்தாண்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழனுடைய ஒரு கவிஞரை அந்த மேன்ஷனில் பக்கத்தில் சந்தித்தேன் அவர் வந்து ஒரு அந்த காலத்தில் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லிப்பாவைங்கிற ஒரு சிற்றிதழை நடத்தினவர் கவிஞர் பத்திரிகையாளர் அவருடைய அறை இன்னொரு மேன்ஷனில் பக்கத்தில் தான் இருந்தது அதை பார்ப்பதற்காக அவருடைய அவர் கூடையே பேசிக்கிட்டு போனேன் அவர் அறை கதைவை திறந்தார் உள்ளே போனால் உள்ள ஒரு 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 ஆள் படுக்கக்கூடிய அறை அது அவர் படுப்பதற்கான கட்டில் அவருடைய இடத்தை தவிர அந்த அறை முழுவதும் புத்தகம் அவரை சுற்றி முழுவதும் புத்தகம் அவர் காலடியில் புத்தகம் கட்டிலுக்கு கீழே புத்தகம் ஜன்னல் விளிம்பில் புத்தகம் அந்த அறைக்குள்ளாடி அவர் வந்து புத்தகங்களுக்கு நடுவில் அவர் நடக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்குது அவர் நடந்து போவார் அந்த படுக்கையில் படுத்துக்கிடுவார் தலை மாட்டில் அவருடைய தலை எனக்கு ரெண்டு பக்கம் புத்தகம் கிட்டத்தட்ட புத்தகங்களுக்கு உள்ளாடி அவரும் வாழ்ந்துட்டு இருந்தார் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது புத்தகம் படிப்பவர்களையும் நமக்கு தெரியும் புத்தகம் வாங்குவாங்க வைத்திருப்பாங்க அது அலமாரியில் வைத்திருப்பாங்க சிலர் அவங்க வீட்டிலேயே நூலகம் அமைத்து வைத்திருப்பார்கள் இவர் புத்தகங்களுக்குள்ளாடி ஒரு சின்ன இடத்தை தான் படுப்பதற்காக ஒதுக்கி வைத்துக்கொண்டு கொண்டு அதுக்குள்ளாடி படுத்திருக்கிறாரே எவ்வளவு நேசம் புத்தகத்தின் மீது அவர் ஒரு வேலைக்காக சென்னைக்கு வந்தவர் இலக்கியத்தின் மீது பற்று கொண்டவர் எழுத்தாளர்களை எழுத்தின் மீது அவ்வளவு நேசத்துக்குரியவர் நல்ல கவிதைகளையெல்லாம் தேடி தொகுத்து தமிழினுடைய சிறந்த கவிதைகளை தொகுப்பு நூலாக வெளியிட்டிருக்கக்கூடியவர் இவ்வளவு வேலை செய்திருக்கக்கூடிய ஒருவர் படிப்பு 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 என்று என்ன தேடுகிறார் அவருடைய சொந்த ஊர் நாகர்கோவில் பக்கத்தில் கூட ஒரு கிராமம் அங்கிருந்து சென்னைக்கு வந்து நம்ம போல நிறைய பேர் வேலைக்கு வந்தவர்கள் என்ன செய்வாங்க வேலையை பார்ப்பார்கள் சம்பாதிப்பார்கள் வீடு கட்டுவார்கள் வசதியை பெருக்கிக் கொள்வார்கள் இன்னும் போனால் மேலே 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 போவது எப்படின்னு பார்ப்பாங்க இவரோ அறிவைத்தான் மேலே கொள்ளணும்னு நினைக்கிறார் அனுபவங்களை கொள்ளணும்னு நினைக்கிறார் எல்லா இலக்கியங்களையும் என் வாழ்நாளுக்குள்ளெல்லாம் படித்த முடியா முடியாதாங்கிற ஆசையில் பழைய புத்தக கடையில் கிடைக்கிற எல்லாம் வாங்கி வைத்திருப்பார் புத்தக விமர்சனத்துக்காக அனுப்பப்படக்கூடிய புத்தகங்களை எல்லாம் வாங்கி படித்து முடுக்க வைத்திருந்தார் எனக்கு அந்த காட்சி என் வாழ்நாளிலே மறக்கவே முடியாத ஒரு காட்சி புத்தகத்தை நேசிப்பவர்களுக்கு புத்தகம்தான் உலகம் புத்தகங்கள் சூழ வாழ்வது என்பதுதான் வாழ்க்கையில் மகத்தான விஷயம் புத்தகங்களை விரும்புகிற சேகரிக்கிற வாசிக்கிற எல்லோருக்குமே ஒரே கனவுதான் இருக்கிறது அது வீட்டில் ஒரு சின்ன நூலகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருக்கும் வாழ்க்கை அதை கொடுத்துடல ஆனால் சிலருக்கு அந்த கனவு இருக்குது என்ன அப்படின்னா வீடு கட்டினா ஒரு சின்ன லைப்ரரியாத வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை சாதிக்கக்கூட செய்தார்கள் சம்பாதித்து வீடு கட்டுகிற நேரத்தில் ஒரு அறையை ஒதுக்கி அறை முழுக்க புத்தகங்களை வாங்கி நிரப்பினார்கள் ஆனால் உடனே படிக்கிறதுக்கு நேரம்லாம் போயிடுச்சு இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு படிக்கிற வயதை தாண்டி விட்டார்கள் முதுமையின் போது அவர்கள் உண்மையில் ஒரு முதியவர் வந்து புத்தகத்தை நாடி போவது என்பது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதுக்கு தான் இன்றைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதுக்கு தான் பழைய சந்தோஷங்களை அனுபவித்துக் கொள்வதுக்கு தான் ஆனால் இளமையிலேயே உங்களுடைய இருபது வயது இருபத்தைந்து வயது முப்பது வயதில் உங்கள் வாழ்க்கையை தொடங்கும் போதே உங்கள் வீட்டில் உங்களுக்கென்று ஒரு நூலகம் வேண்டும் அதில் நிறைய புத்தகங்கள் வேணும் அன்றாடம் நீங்கள் எப்படி உங்கள் அலமாரியை திறந்து புதிய உடைகளை எடுத்து அணிந்து கொள்கிறீர்களோ அதுபோல் அன்றாடம் உங்களுக்கு விருப்பமான ஒரு புத்தகத்தை எடுத்து படித்து அதை கொண்டு போய் அங்கே வைக்கணுங்கிற ஆசை புத்தகம் படிக்கிற எல்லோருக்குமே இருக்குது அந்த வாழ்க்கை வசதி எல்லோருக்கும் கிடைக்கல ராஜா மார்த்தாண்டன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு சொற்ப ஊதியத்தில் வாழ்ந்த ஒருவர் ஆனால் இலக்கியம்தான் வாழ்க்கை புத்தகம்தான் வாழ்க்கை எழுத்து தான் வாழ்க்கை தான் என் உலகம் என்று ஒரு வாழ்வு வாழ்ந்திருக்கிறார் என்றால் உலகத்தினுடைய பார்வையில் இவரெல்லாம் தோற்றவராக இருப்பார்கள் ஆனால் என் வரையில் இவர்தான் மகத்தான மனிதர் இவரை போன்றவர்களால் தான் இந்த மொழியும் இலக்கியமும் புத்தகங்களும் இன்னும் சொல்ல போனால் இலக்கியத்தை நேசிக்கிற மனிதர்களும் நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நான் அந்த அறையில் உட்கார்ந்துருக்கும் போது அவர் சொன்னார் ஒரு தண்ணி பாட்டில் வச்சிருக்கிறேன் அதில் தண்ணி பிடிச்சிக்கிடுவேன் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பேன் புத்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அவ்வளோதான் என் வாழ்க்கை ஏன் புத்தகம் படிப்பவர்களுக்கு பெரிய ஆசைகள் பெரிய கனவுகள் மிகப்பெரிய பணத்தை சேர்த்து விட வேண்டும் மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்து விட வேண்டும் என்ற கனவெல்லாம் வரமாட்டேங்கிறது அப்படின்னா காரணம் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எது நிஜம் எது நிற்கும் எது நிலைக்காது எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற எல்லா பாடங்களையும் புத்தகங்களே கொடுத்து விடுகிறது நண்பர்களே ஏன் இந்த புத்தகம் உலகத்திற்கு தேவை என்றால் புத்தகம் என்று ஒன்று இல்லாவிட்டால் நீங்கள் யோசித்து பாருங்கள் வரலாறு என்ற ஒன்றே இருக்காது இத்தனை வரலாற்று நாயகர்களாக சித்தரிக்கப்படக்கூடிய எல்லா மன்னர்களும் புத்தகத்தின் வழியாகத்தான் நமக்கு அறிமுகமானார்கள் ஒரு அக்பரை ஒரு பாபரை ஷாஜஹானை சோழர்களை இந்தியாவை ஆண்ட பல்வேறு பெரிய மன்னர்களை அவர்களுடைய வெற்றியை எல்லாம் நீங்கள் எப்படி தெரிந்து கொண்டீர்கள் புத்தகத்தின் வழியாகத்தான் தெரிந்து கொண்டீர்கள் ஒரு கோட்டைக்கோ அல்லது ஒரு பழைய கல்வெட்டிற்கோ அல்லது எங்காவது இடிபாடுகளுக்கோ போனால் அந்த இடிபாடுகளை பார்க்கலாம் ஆனால் யார் வாழ்ந்தார்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அங்கே என்ன நடந்தது எதனால் போனார்கள் எதனால் ஜெயித்தார்கள் என்ற எந்த வரலாற்று தகவலும் அங்கே காண முடியாது ஒருவேளை நீங்கள் வரலாற்று அறிஞராக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை படித்து அதில் இருக்கக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ளலாம் ஆனால் ஒரு சாமானிய மனிதனுக்கு இந்த கோட்டை ஏன் இடிந்து போனது இந்த நகரம் எப்போது கட்டப்பட்டது இங்கே யார் வசித்தார்கள் என்ன இந்த இங்கே நடந்தது எதுவுமே தெரியாது இரண்டு புத்தகங்கள் இருக்கிறது ஒன்று வரலாற்றை வரலாற்று சம்பவங்களாலேயே எழுதி செல்கிற கற்பனை கலந்து வரலாற்றை நிஜமாக்குகிற நாவல்கள் ஒரு வரலாற்று புத்தகத்தை படிப்பதை விட வரலாற்று நாவலை படிப்பதில் நமக்கு அதிகம் விருப்பம் இருக்குது ஏன்னா வரலாறு அங்கேதான் இயங்கத் தொடங்குகிறது ஒரு குதிரையினுடைய காலடி ஓசையை நாம் நாவல் படிக்கும்போது தான் கேட்குறோம் மன்னர்களுடைய அன்றாட உணர்ச்சிகளை எல்லாம் நாம் நாவல் வழியாக தான் தெரிந்து கொள்கிறோம் வரலாற்று புத்தகத்தில் இதே தகவல்கள் தான் இருக்குது நான் பள்ளியில் படிக்கும்போது வரலாற்று பாடத்தை ஆசையாக படிப்பேன் ஆசிரியர் இந்த பாடத்தை சொல்லும்போது கரும்பலகை பக்கம் போகவே மாட்டார் ஒரு கணித ஆசிரியருக்கு கரும்பலகை தான் உலகம் அவர் எல்லாவற்றையும் வரைந்து போடுவார் சொல்லுவார் குறிப்பிட சொல்லுவார் வரலாறு பேராசிரியருக்கு அவருக்கு ஆசிரியருக்கு கரும்பலகையிடம் வேலையே இருக்காது ஆண்டினுடைய பெயர் அரசருடைய பெயர் தான் எழுதுவார் ஏர் என்ன சொல்லுவார் என்றால் கற்பனை செய்து பாருங்கள் அந்த காலம் எப்படி இருந்தது அன்றைய மக்கள் எப்படி இருந்தார்கள் என்ன உணவு உண்டார்கள் என்ன உடை உடுத்தினார்கள் எப்படி அவர்களுக்கு வரி விதிக்கப்பட்டிருந்தது எல்லாவற்றையும் கற்பனை செய்து பாருங்கள் அதற்கு தேவையான சாட்சியங்களை தேடுங்கள் அந்த சாட்சியங்களை கொண்டு உங்கள் கற்பனை நிஜம் என்று நிரூபியுங்கள் என்று சொல்லுவார் அப்படி நிரூபிக்கப்பட்டு அந்த நிரூபிக்கப்பட்டதனுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களுமே புத்தகங்களோடு வாழக்கூடிய இந்த மனிதர்களை எனக்கு மிகவும் பிடிக்கிறது காரணம் என்ன என்றால் நானும் அவர்களில் ஒருவன் நான் ஒரு புத்தகம் எழுதினேன் வீடு இல்லாத புத்தகங்கள் என்ற அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்னுடைய நண்பர் கேட்டார் அது என்ன சார் வீடில்லாத புத்தகங்கள் என்று சாலையோரத்தில் விற்கப்படக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் வீடில்லாத புத்தகங்களாம் அந்த புத்தகங்களுக்கு என்று சொந்த வீடு இல்லை வீடில்லாத மனிதர்களை நமக்கு தெரியும் ஆனால் வீடில்லாத புத்தகங்கள் தான் சாலையோரத்தில் விற்கப்படுகின்றன என்று வர்ஜினியா வோல்ஃப் அப்படிங்கிற பிரிட்டனை சேர்ந்த பெண் எழுத்தாளர் எழுதியிருக்கிறாங்க எனக்கு அந்த தலைப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் அதை வைத்தேன் ஆனால் நான் இன்று சொல்லப்போவது வீடில்லாத புத்தகங்களை பற்றி அல்ல புத்தகம் இல்லாத வீடுகளை பற்றி புத்தகம் இல்லாத வீடுகளை பற்றி தான் நான் தொடர்ந்து யோசித்துக் கொண்டே இருக்கிறேன் எப்படி இவர்களால் புத்தகம் இல்லாமல் வாழ முடிகிறது உணவில்லாமல் வாழ்வார்களா உடை இல்லாமல் வாழ்கிறார்களா அல்லது தண்ணீரே குடிக்காமல் நாள் நான் இருந்தேன் என்று யாரையாவது காண முடியுமா என்ன இல்லையே ஏன் புத்தகம் தேவையில்லை புத்தகம் இல்லாத வீடுகள் என்று இவ்வளவு வீடுகள் இருக்கின்றனே காரணம் புத்தகம் தேவையில்லை என்று நினைக்கிறார்கள் புத்தகம் படிப்பவர் தோற்றவராக நினைக்கிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் புத்தகத்தின் வழியாக பிறகு தெளிவு வேண்டாம் என்று நினைக்கிறார்கள் புத்தகம் இல்லாத வீடு என்பது உண்மையில் எனக்கு கோபம் அல்லாமல் அவர்கள் மீது வருவதில்லை வருத்தம் தான் வருகிறது காரணம் என்ன தெரியுமா உங்கள் வீட்டில் இருட்டடைய விட்டால் சொல்வார்கள் ஒரு சிறு விளக்கியாவது ஏற்றி வைக்கக்கூடாதா வீட்டில் அந்த ஒளி பரவட்டுமே என்று எங்காவது தூர தூரமாக நடந்து போனால் அங்கே ஒரு விளக்கு தெரிந்தால் நம்பிக்கை வரும் அங்கே விளக்கு எரிகிறது யாரோ இருக்கிறார்கள் என்று அந்த விளக்கு நம் வீட்டிலே ஏற்றி வைக்கப்படும் போது நமக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகும் அந்த வெளிச்சம் என்ன தரும் தெரியுமா துல்லியமாக நமக்கு எந்த பொருள் எங்கே இருக்கிறது என்று காட்டித்தரும் இன்னொன்று நாம் கையால் அதை எடுக்கும்போது முழுவதுமாக பற்றி கொள்ள உதவி செய்யும் இருட்டுக்கு வேறு ஒன்றுமே பயம் இல்லை இருட்டு என்பது எந்த பொருளையும் எந்த பொருளாகவும் காட்டாது நீங்கள் எடுக்க வேண்டிய பொருளுக்கு பதில் ஒன்றை எடுத்து விடுவீர்கள் செய்ய வேண்டிய காரியத்துக்கு பதில் இன்னொன்றை செய்து விடுவீர்கள் வெளிச்சம் உங்களுக்கு ஒரு உறுதுணையை தருகிறது ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் பாதுகாப்பாக இருக்கிறோம்னு அர்த்தம் கிராமப்புறங்களில் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் வீட்டில் அந்த கணவர் வெளியே போயிருக்கிறார் என்றால் அவர் வருகிறவரை வீட்டில் விளக்கை எரிய விடுவார்கள் அது வீடு அவருக்கு காத்திருக்கிறது என்பதை நினைவூட்டுவதற்கும் அந்த வெளிச்சம்தான் இன்னொரு பக்கம் அந்த வெளிச்சம் எரிந்து கொண்டிருக்கிறது யாரோ வரப்போகிறார் அந்த வீடு பாதுகாப்பானது என்பதை உலகுக்கு உணர்த்துகிறார்கள் இப்படி ஒரு வெளிச்சம் ஒன்றை உணர்த்துவது போலதானே புத்தகம் திறக்கப்பட்டால் ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு புத்தகத்தையும் நீங்கள் புரட்டுகிறீர்கள் புத்தகத்துக்குள்ளிருந்து ஒரு வெளிச்சம் வருகிறது அது என்ன வெளிச்சம் நீங்கள் எந்த வயதில் என்ன புத்தகம் படிக்கிறீர்களோ அதற்கு தக்க அந்த புத்தகத்திலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்திற்கு வண்ணம் வேறு குழந்தையாக நான் இருந்தபோது புரட்டிய புத்தகத்தில் வண்ண வண்ண வெளிச்சங்களை பார்த்தேன் ஒரு மன்னர் வருகிறார் ஒரு தேவதை கதை இருக்கிறது எங்கோ ஒரு இன்னொரு மாய உலகத்திற்கு சென்று திரும்பி வருகிறோம் என்றால் வண்ண வண்ணமான விளக்குகள் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வயதும் அனுபவமும் வளர வளர நான் படித்த புத்தகத்தில் இருந்தெல்லாம் எப்படிப்பட்ட விளக்குகளை பார்த்திருக்கிறேன் என்றால் அந்த புத்தகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சம் போல இந்த உலகமும் இருந்து என்று நம்புகிற அளவுக்கான வெளிச்சம் உண்மையில் ஒரு புத்தகத்தை நீங்கள் மூடும்போது புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்தை தான் மூடினீர்கள் தவிர புத்தகத்தை மூடவே இல்லை நீங்கள் கடைசி பக்கத்தை மூடிவிட்டு உங்கள் மனதிற்குள் அந்த புத்தகத்தை கொண்டு சென்றுட்டீங்க உங்கள் மனதில் நீண்ட காலம் அந்த புத்தகம் இருக்கும் நீங்கள் படித்து காணாமல் போன அல்லது தொலைத்து விட்ட புத்தகம் போல மனதிலிருந்து தொலைந்து போய்விடாது உங்கள் மனதின் ஒரு மூலையில் ஒரு நூலகம் இருக்கிறது நண்பர்களே அங்கே நீங்கள் விரும்புகிற புத்தகங்களை மட்டும்தான் வைத்திருக்கிறீர்கள் உங்கள் நினைவு என்ற ஒரு கை நீண்டு அங்கே இருக்கக்கூடிய புத்தகத்தை புரட்டி தேவையான பக்கங்களை எல்லாம் எடுத்து எடுத்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கு முழு கம்பராமாயணத்தையும் தன் மனதில் வைத்திருக்கக்கூடிய மனிதர்களை எனக்கு தெரியும் முழு திருக்குறளை தன் மனதில் வைத்திருக்கவர்களே தெரியும் மறக்க முடியாத கவிதைகளை கதைகளை தன் மனதிலேயே ஒரு நூலகமாக வைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த மனிதர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் ஆனால் அவர்களையெல்லாம் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களாக நினைக்கல நாம் அடைய வேண்டிய நாம் அதனுடைய ஆதர்சங்களாக நினைக்கல அவர்களை எல்லாம் இந்த உலகம் கேலி செய்கிறது பரிகசிக்கிறது இன்னும் சொல்லப்போனால் இவர்களுக்கு பிழைக்கு தெரியாதவர்கள் என்ற ஒரு பட்டம் இருக்கிறது உண்மையில் அவர்கள் அதை பொருட்படுத்த மாட்டார்கள் ஏன் தெரியுமா உலகம் எதைத்தான் கேலி செய்யவில்லை வெற்றி பெற்ற எல்லா விஷயங்களும் முதலில் கேலி செய்யப்பட்டன அவமானப்படுத்தப்பட்டன துரத்தப்பட்டன முடிவில் வெற்றி பெற்றுவிட்டன முடிவில் வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றி என்ன சொல்கிறது என்றால் உங்கள் எல்லா கேலியும் ஒரு வெற்றியால் வாயை மூட வைத்து விட முடியும் அந்த வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி யோசித்து பாருங்கள் தமிழ் இலக்கியத்தில் நிறைய புத்தகங்கள் ஐநூறு வருடம் ஆயிரம் வருடம் ஈராயிரம் வருடங்கள் கடந்து இருக்கிறது ஒரு புத்தகம் இரண்டாயிரம் வருடமாக ஒரு சமூகத்தில் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு மாயம் அது ஏன் நமக்கு சாதாரணமாக தெரியுது முப்பது ஆண்டுகள் ஒரு தலைமுறை எத்தனை தலைமுறை சிலப்பதிகாரத்தை படித்திருக்குது எத்தனை தலைமுறை சங்க இலக்கியம் படித்திருக்குது எத்தனை தலைமுறையினர் வந்து தமிழ் இலக்கியத்தினுடைய செம்மையான படைப்புகளை படித்து கடத்தி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க இரண்டாயிரம் வருடமாக ஒரு தலைமுறைக்கு இலக்கியம் தொடரும் என்றால் அதை விட விந்தையான அதைவிட மகத்துவமான பொக்கிஷம் வேறு எதுவுமே இல்லை ஆனால் அதனுடைய மகத்துவத்தையே நாம் ஒரு தலைமுறைக்கு சொல்லலை தெரிஞ்சுக்கிடலை அவர்களும் அந்த தங்கத்தை அந்த வைரத்தை மதிப்பில்லாத பொருள் போல வெளியே வீசிட்டு வேற எங்கே போக போயிட்டே இருக்கிறாங்க அதனால்தான் திரும்ப திரும்ப புத்தகம் படித்த மனிதர்களிடம் புத்தக கண்காட்சிகளிடம் போயே புத்தகத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு நெருக்கடி உருவாகிறது இது எங்கே பேச வேண்டும் புத்தகமே தெரியாத மனிதர்களுக்கு பேசலாம் ஆனால் நினைவூட்டி கொண்டே இருப்பது தான் எழுத்தாளனுடைய பணி மறப்பது மக்களினுடைய இயல்பு மக்கள் மறக்கத்தான் செய்வார்கள் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுடைய நெருக்கடி அவர்களுடைய சொந்த வாழ்வினுடைய இன்பங்களையே மறக்க செய்யும் போது அவர்கள் புத்தகங்களைப் பற்றி படித்த விஷயங்களை பற்றி அறிந்த மனிதர்களை பற்றி எப்படி நினைவு மறப்பார்கள் இயல்புதான் வரலாறு ஒன்றை மறக்கடிக்கத்தான் செய்யும் அதிகாரம் ஒன்றை மறப்பதற்கு மிகப்பெரிய போராடும் ஏனென்றால் அவர்கள் விரும்புகிற புதிய வரலாற்றை எழுத வேண்டுமென்றால் உங்கள் வரலாற்றை மறக்க வைக்க வேண்டும் இல்லையா ஆனால் இலக்கியம் எழுத்து ஒருபோதும் உண்மைக்கு புறம்பாக ஒன்றை மறக்க வைக்காது மாறாக எதையெல்லாம் அதிகாரத்தால் மறைக்க முயற்சிக்கிறார்களோ அதையெல்லாம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது போல அதில் நீங்களும் ஒருவர் என்று உங்கள் பொறுப்பை சுட்டிக்காட்டும் நல்ல இலக்கியம் நல்ல புத்தகங்கள் நல்ல துணை ஏன் வாழ்க்கையில் புத்தகங்கள் வழியாக தேவை என்றால் அந்த வெளிச்சம் உங்கள் வீட்டிற்கு தேவை புத்தகம் இல்லாத வீடுகள் பெருகிருச்சு ஒரு காலத்தில் புத்தகம் இல்லை என்பதை ஒரு குற்ற உணர்வோடு சொல்வார்கள் வசதி இல்லை வாங்க முடியவில்லை ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை ஆனால் யோசித்து பாருங்கள் நண்பர்களே தொலைக்காட்சி இல்லாத வீடு என்று ஒன்று இது எங்கேயாவது இருக்கா என்ன இல்லையே எல்லார் வீட்டிலும் தொலைக்காட்சி இருக்கிறது செல்ஃபோன் இல்லாத ஒருவர் என்று யாரையுமே நான் பார்க்கலை அத்தனை கோடி செல்ஃபோன் இருக்குது அதே போல் எந்த புதிய உணவு வந்தாலும் புதிய உடை வந்தாலும் உடனே வாங்கிடுறோம் புத்தகங்கள் மீது மட்டும் ஏன் கோபம் அப்படின்னால் அறியாமை என்று சொல்லுதான் கோவம் கூட சொல்லப்படும் அறியாமை அவர்களுக்கு இன்னும் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை இன்னும் அவர்களுக்கு தெரியவில்லை ஒரு சிறந்த உணவை ருசிக்காதவரை அது வெறும் பொருளாகத்தான் பெயராகத்தான் இருக்கும் ருசித்தால் தெரியும் ஆகா எவ்வளோ ருசியாக இருக்கிறது என்று நிறைய பேர் தன்னுடைய முப்பது வயதில் முப்பத்தைந்து வயதில் மென்பொருள் துறையில் வேலைக்கு சென்று வேலையெல்லாம் கிடைத்து வாழ்க்கையினுடைய நெருக்கடியின் போது திடீர்னு விழித்துக்கிறாங்க ஐயோ புத்தகங்கள் படிக்காமல் போய்ட்டுமே இப்போ படிக்கணும் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகு இந்த மொழியினுடைய அருமையை தெரிந்து கொள்கிறார்கள் இலக்கியங்களுடைய அருமையை தெரிந்து கொள்கிறார்கள் மரபையும் இதனுடைய தொடர்ச்சியும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இல்லையா என்று அவர்கள் கொல் தருகிறார்கள் அப்படி என்றால் அதனுடைய தேவை நமக்கு இருக்கிறது காலம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரே விஷயம் என்னன்னா நீங்கள் கைவிட்டால் அந்த இலக்கியம் உடனே மறைந்து போய்விடாது என்பதுதான் ஈராயிரம் வருடமாக இந்த இலக்கியம் புத்தகமாக அச்சிடப்பட்டு அல்ல மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது அச்சு என்ற ஒரு இயந்திரம் வருவதற்கு முன்பு வரை இந்த புத்தகங்களை எல்லாம் ஏடு எடுத்து படிப்பவர் எத்தனை பேர் இருந்தார்கள் ஆனால் மனதில் அவர்கள் ஒரு நூலகம் வைத்திருந்தார்கள் அதில் அனுபவத்தை சேகரித்தார்கள் நூல் வடிவம் பெறாமலே காலம் காலமாக இந்த இலக்கியம் எல்லாம் வாய்மொழியாகவே சொல்லப்பட்டு வந்துட்டே இருந்தது அப்படின்னா மறக்க முடியாத இந்த காலம் சொல்லுகிற முதன்மையான பதில் என்ன என்றால் இந்த வெளிச்சம் உங்களை தாண்டும் உங்கள் தலைமுறையை தாண்டும் இன்னும் வர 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 வெவ்வேறு தலைமுறைகளுக்கும் இந்த இலக்கியம் தரும் வெளிச்சம் என்பது என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும்ங்கிறதான் உண்மையில் காலம் மாறிடுச்சா மாறிடுச்சு நிறைய மாறிடுச்சு என் தந்தையினுடைய காலத்தில் இல்லாத நிறைய பொருட்கள் வந்துருச்சு உடை வந்துருச்சு உணவு வந்துருச்சு எந்ததோ மாற்றங்கள் வந்துருச்சு என் தந்தையின் காலத்துக்கு முன் என் தாத்தாவின் காலத்துக்கு போனால் என் தந்தையினுடைய காலமே நவீனமான காலம் இன்னும் நூறு வருஷங்களுக்கு போனால் நிறைய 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 நாம் மாற்றங்களை தாண்டி வந்துவிட்டோம் ஆனால் இந்த மாற்றங்களுக்கு இடையில் மாறாதது ஏதாவது இருக்கா என்ன மாறியிருக்கு மனிதர்கள் அணிகிற உடை அவர்கள் பேச்சு அவர்களுடைய உருவம் அவர்களுடைய செயல் அவர்களுடைய அலுவலகம் எல்லாம் மாறிடுச்சு ஆனால் மாறாதது நிறைய விஷயங்கள் மாறவே இல்லை நிறைய விஷயங்களில் மனிதர்கள் இன்னும் அப்படியே ஈராயிரம் வருடமாக மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருண்மையும் துவேஷமும் குரோதமும் வெறுப்பும் மாறவே இல்லை ஒருவர் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து இன்னொருக்கு பிடிக்கவில்லை என்பதுக்கு ஒரு நாள் வரலாறு அல்ல ஓராயிரம் வருட வரலாறு இருக்கிறது உங்கள் கூடவே இருக்கக்கூடிய உங்களோடய வளர்ந்த உங்கள் வீட்டில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒருவருக்கே உங்கள் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்பது காலத்தில் மாறாமலே இருக்கிறது ஜெர்மனியில் ஒரு கதை சொல்லுகிறார்கள் கிராமப்புறத்தில் சொல்லப்பட நம்ம ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அப்படி ஜெர்மனியில் சொல்லப்படக்கூடிய கிராமப்புற கதை அந்த கதை இரண்டு அண்ணன் தம்பிகளை பற்றிய கதை அண்ணன் ஒரு விவசாயியாக இருக்கிறார் அவர் தன் நிலத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களிலேயே வாழ்கிறார் அவருக்கு ஒரு குடும்பம் மூன்று பிள்ளைகள் மனைவி கடினமான உழைப்பாளி அன்றாடம் போய் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தை கொண்டு வாழக்கூடியவர் தம்பி அப்படி இல்லை தம்பிக்கு கொஞ்சம் தச்சு வேலைகள் தெரியும் தொழில் திறன் தெரியும் அவர் பக்கத்து ஊருக்கு போய் அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்து தொழிலில் மேம்பாடு பண்ணி வணிகராக மாறி பக்கத்து ஊரில் வணிகராக இருக்கிறார் வணிகராக இருப்பதாலே ஒரு நல்ல வசதியான வீட்டில் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் பெரிய வீடு பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க ஆனால் ஒவ்வொரு முறையும் தம்பி என்ன செய்வார் என்றால் அண்ணன் வீட்டிற்கு வருவார் அண்ணன் உற்பத்தி செய்து வைத்திருக்கக்கூடிய தானியங்களில் தனக்கு தேவையானதை எல்லாம் வண்டியில் போட்டு கொண்டு போயிவிடுவார் அண்ணன் தோட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போயிடுவார் அண்ணனிடம் உரிமையாக பெற்ற காய்கறிகளை எல்லாம் தான் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார் ஆனால் அண்ணனோ தம்பியை தேடி போகவே மாட்டார் எப்போவாவது முக்கியமான வேலையாக இருந்தால் போவார் பார்ப்பார் பேசுவார் வந்துடுவார் அண்ணனுடைய மனைவி அண்ணனுடைய பிள்ளைகள் எல்லாம் கூட தம்பி தம்பியினுடைய வீட்டிற்கு போகும்போது தயக்கத்தோடு தான் போவார்கள் நாம் வசதியானவர்கள் இல்லையே என்று பஞ்சம் வருகிறது அந்த நாட்டில் விவசாயம் பொய்த்து போகிறது சாப்பிட எதுவுமே கிடைக்கல ஒன்றுமே பண்ண முடியலை பிழைப்பதற்கு வழியே இல்லைங்கிற நெருக்கடியில் அண்ணனுடைய மனைவி சொல்கிறார் உங்கள் தம்பி வணிகராக இருக்கிறார் அவரிடம் நிறைய தானியம் இருக்குது வசதியான இருக்குது அவரிடம் போய் கொஞ்சம் நீங்கள் ஒரே ஒரு மூட்டை தானியம் கடனாக கேட்டு கேட்டுவாங்களேன் அப்படின்னு அண்ணன் சொல்லுகிறார் நான் வந்து விவசாயி ஒருவரிடம் ஒன்றை போய் கேட்பதற்கு நான் தயங்குவேன் தம்பியாக இருந்தாலும் கேட்க தயங்குவேன் வேண்டாமே ஆனால் இந்த பட்டினியில் நம் பிள்ளைகள் பிழைக்க மாட்டார்கள் நீங்கள் கூச்சமெல்லாம் பார்க்காம போய் கேளுங்கிறார் அண்ணன் போகிறார் தம்பி வீட்டுக்கு போகிறார் தம்பி வீட்டிற்கு இவர் போகிற நேரத்தில் தம்பி வீட்டிலிருந்து ஒரு வணிகர் நிறைய மூட்டைகளை எடுத்துகிட்டு போகிறதா பார்க்குறார் ஸோ இவர் நினச்சிக்கிறார் தம்பி தான் இருக்கிறாருன்ட்டு தயங்கி தயங்கி தம்பியிடம் கேட்கிறார் தம்பி என் வீட்டில் கஷ்டம் பஞ்சம் எனக்கு என்ன பண்ணான்னு தெரியல ஒரே ஒரு மூட்டை தானியம் நீ தர முடியுமான்னு கேட்குறார் தம்பி சொல்கிறார் இல்லையண்ண என்கிட்ட இருந்ததெல்லாம் வித்துட்டேன்ண்ணே இப்போ பொருளே இல்லைண்ணே என்கிட்ட தானியமெல்லாம் இல்லை எப்படி தம்பி இல்லைண்ணே நீங்கள் தான் பார்த்தீங்களே இப்போ வித்துட்டேன் என்கிட்ட எதுவும் கையிருப்பு இல்லைன்னு உன் குடும்பத்தினுடைய தேவைக்காக வைத்திருப்பா இல்லையா அதிலிருந்து கொஞ்சம் எனக்கு ஒரு இரண்டு படி அளவு கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறார் அப்படி கொடுக்கலான்னு தானே நினச்சேன் ஆனால் என் வீட்டில் பிள்ளைகள் இருக்குல்ல நான் கடைசியாக அவர் ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் தம்பியிடம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு ரொட்டி கொடுப்பாயா அப்படின்னு கேட்குறார் அது ஒருவேளை என் வீட்டிற்கு போதுமானது அவர்கள் அந்த ஊர்லெலாம் எப்படி செய்வாங்கன்னா ஒரு ரொட்டியை நீளமாக செய்வாங்க அதை நான்கு ஐந்து துண்டுகளாக வெட்டி மூன்று வேலைக்கும் வைத்துக்கொள்வார்கள் பெரிய நீண்ட லோஃப் பிரெட்னு சொல்லுவாங்க அந்த ஒரு ரொட்டி இருந்தால் ஒரு நாள் நீங்கள் ஓட்டிடலாம் அப்படி ஒரு ரொட்டி கொடுப்பாயான்னு உடனே அவர் வந்து ஒரு ரொட்டியை கொடுக்கலாம்னு நினைக்கிறார் போலருக்கு உள்ளே போகிறார் தம்பியினுடைய மனைவி சொல்கிறார் இன்றைக்கு நீங்கள் ஒரே ஒரு ரொட்டியை கொடுத்தால் நாளைக்கு திரும்பி வந்து நிற்பாங்க ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு ஒரு ரொட்டி கொடுப்பதுக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கா இல்லைன்னு போய் கூச்சமே இல்லாமல் சொல்லுங்க அப்படிங்கிறார் தயங்கியபடி தம்பி வந்து சொல்கிறார் பார்த்தனே உள்ள இல்லைண்ணே நன்றி தம்பி நான் வரேன் அப்படின்னு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறார் வந்தால் அந்த பசி பஞ்சம் மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு அண்ணனுடைய மனைவிக்கு வெறும் கையோடு தான் வருவார் என்று அவர்கள் எதையுமே கேட்கலை இவரும் சொல்கிறார் நான் போனேன் கேட்டேன் கிடைக்கல ஆனால் அந்த பஞ்சத்தில் ஒரு நாளில் இரண்டு நாளில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இறக்கிறார்கள் மனைவி இறக்கிறார் தகவல் கடைந்து தம்பிக்கு வந்து என்ன அப்படின்னா இப்படிலாம் நடந்துருச்சே அப்படின்ட்டு தம்பி தன் மனைவியிடம் சொல்லுகிறார் நாம் வந்து அங்கே போய் துக்கம் கேட்கணுமா இல்லையான்னு தெரியலன்னு தம்பி மனைவி சொல்கிறார் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க நாம் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு அவர்கள் ரொட்டியை எடுக்கிறார்கள் ரொட்டியை அங்கே என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய கத்தியை வைத்து சின்ன சின்ன துண்டாக மாற்றி அதில் வெண்ணெயை தடவி சாப்பிடுவார்கள் ஒரு ரொட்டியை வெட்டுகிறார்கள் உள்ளேருந்து குபு குபுன்னு ரத்தம் கொட்டுது இன்னொரு ரொட்டி தொண்டையை வெட்டுகிறார்கள் அதே ரத்தம் அவர்களுக்கு புரியவே இல்லை ரொட்டியிலிருந்து எப்படி ரத்தம் வரும் வெட்டுவது ரொட்டி நாம் தயாரித்த ரொட்டி வெண்ணெய் தடவி அன்றாடம் சாப்பிடுகிற ரொட்டி எப்படி ரத்தம் வருகிறது அவர்களுக்கு தெரியல ஆனால் தம்பி பயந்து விடுகிறான் நாம் அண்ணனுக்கு தரமாட்டோம் என்று சொன்னோம் அவர்கள் வீட்டில் இரண்டு பேர் இறந்து விட்டார்கள் அந்த குருதி பாடு இங்கே வெளிப்படுகிறது என்று தெரியலையா அப்படின்னு கேட்குறார் பயந்து போய் உடனடியாக அந்த அம்மா என்ன செய்கிறாங்க இருக்கிற ரொட்டியெல்லாம் கொண்டு போய் உங்கள் அண்ணனுக்கு கொடுங்க ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடக்கூட ரொட்டியிலிருந்து ரத்தம் வந்தால் நீங்கள் எப்படி சாப்பிடுவீர்கள் கொடுப்பதற்காக அந்த அண்ணன் தம்பி எடுத்துகிட்டு போறா அங்கே அண்ணன் மரண படுக்கையில் இருக்கிறார் அவர் சொல்கிறார் வேணாம் தம்பி ஆனால் நீ இப்படி வந்தே இல்லையா அந்த மனது போதும் அதுக்கு மேலே எனக்கு வேணாம் போன்னு சொல்லிடுறார் எங்கே ரென் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு ஜெர்மனியில் ஒரு கிராமத்தில் யாருக்கோ நடந்த கதை அது ஆனால் அந்த கதை ஒரு உண்மையை சொல்லுகிறது ஒரு சகோதரர்கள் ஏன் எல்லா நேரத்திலும் ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்து ஒரே குருதியினுடைய இரண்டு வடிவங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஏன் இப்படியான ஒரு துவேஷம் ஏன் இப்படியான வெறுப்பு அப்படியென்றால் மனிதர்கள் உண்மையில் ஒன்றாக பிறந்தால் ஒன்றாக இருந்தால் ஒன்றாக வளர்ந்தால் ஒன்றாகவே அன்பாக இருந்துவிட மாட்டார்களா என்றால் இருப்பார்கள் இருக்கிறார்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படி இருக்கக்கூடியவர்களே இல்லையா என்றால் இருக்கிறார்கள் அண்ணன் தம்பிகள் சேர்ந்து வாழ்வதில் முன்னுதாரணமான பலரை எனக்கு தெரியும் ஆனால் இடங்களில் அந்த அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ உறவினரோ சித்தப்பாவோ யாரோ ஒருவர் அவர் உங்கள் வளர்ச்சியை அவரால் பொறுத்துக்கொள்ளவே முடியவில்லை பொறுத்துக்கொள்ளவே முடியாததுக்கு எந்த வகையிலும் அவர் காரணமும் இல்லை ஆனால் அவர் உங்கள் சந்தோஷங்களை உங்கள் வளர்ச்சியை உங்கள் செல்வத்தை உங்கள் செல்வாக்கை உங்கள் பிள்ளையினுடைய மகிழ்ச்சியை விரும்பாமல் அவர் என்ன செய்கிறார் என்றால் மனதிற்குள்ளாக இதெல்லாம் போகட்டும் என்று நினைக்கிறார் இதெல்லாம் இல்லாமல் அவர்கள் வறுமையில் இருக்கட்டும் என்று நினைக்கிறார்கள் மனிதர்கள் நல்லதற்கு பிரார்த்தனை செய்வார்கள் என்று அறிவேன் ஆனால் மோசமானதற்கும் பிரார்த்திக்கிறார்கள் இன்னொருவருக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்கிறதே என்று வயிறு எரிந்து பிரார்த்திக்கிற மனிதர்கள் இத்தனை ஆயிரம் வருடத்தில் மாறவே இல்லை நண்பர்களே அப்படி இருக்கிறான் ஆனால் இவர்களோடு தானே வாழ்க்கை இவர்களை தனியாக அடையாளம் காட்டி தனியாக பிரித்து எங்காவது அடைத்து வைத்து விட முடியுமா என்றால் இல்லை இவர்களும் நாமும் ஒரே தட்டில் ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும் ஒன்றாகத்தான் வேலை செய்ய வேண்டும் ஒன்றாகத்தான் பயணம் செய்ய வேண்டும் ஒன்றாகத்தான் உறவாட வேண்டும் ஆனால் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா மனித மனது என்பது சஞ்சலம் மிக்கது மனித மனதில் வெறுப்பும் கசப்பும் துவேஷமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா அப்படி புரிந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் துணை செய்கிறது ஒரு புத்தகம் படிக்கும்போது நமக்கு எங்கேயோ எப்போவோ ஜெர்மனியில் நடந்த ஒரு கதையை நான் இந்த சபைக்கு சொல்லும்போது நீங்கள் உடனடியாக அந்த சகோதரர்களை மனதில் கொண்டு வந்துடுறீங்க அவர்களை அல்ல உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டில் பார்த்த உங்களோடு பழக்கமான யாரோ ஒருவருக்கு பதிலாக நீங்கள் அவர்களை நினைக்கிறீர்கள் இவரும் இப்படித்தானே நடந்து கொண்டார் என்று அப்படின்னா காலம் ஒரு பதிலை சொல்லுகிறது என்றால் எல்லா மேம்பாடுகளும் மனிதனுக்கு வசதியைத்தான் ஏற்படுத்துகிறதே தவிர மனித மனதை ஒன்றும் விசாலப்படுத்திடல மனிதன் கருணையோடு மனிதன் அன்போடு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது அரசு செய்கிறது மக்கள் செய்கிறார்கள் நிறைய என்ஜிஓ வந்துடுச்சு பல்வேறு உதவிகள் செய்கிறார்கள் ஆனால் அது நாம் செய்ய வேண்டிய பணி நாம் அல்லவா நம்மிடம் இருப்பதில் ஏதோ ஒன்றை இன்னொருவருக்கு தரணும் நாமல்லவா நாம் படித்ததை இன்னொருவருக்கு படிக்க வைக்கணும் நாமல்லவா அல்லவா அறிவினுடைய வெளிச்சத்தை கொண்டு எல்லாவற்றையும் அடையாளம் காட்ட வேண்டும் ஆனால் நாம் செய்ய தவறியதை யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த குற்ற உணர்வு கூட இல்லை அதனால் தான் சொன்னேன் புத்தகம் இல்லாத வீடுகளின் மீது எனக்கு கோபம் வராது வருத்தம் தான் வரும் ஐயோ பாவம் இப்படி இருக்கிறார்களே நிச்சயம் அவர்கள் வீட்டில் யாரோ விளக்கேற்றுவதற்கு ஒருவர் வருவார் படிப்பார் ஒரு சின்ன மூலை நூலகமாக மாறும் என்று